Thiruparankundram மலையில் நடப்பது என்ன? திடீரென திருப்பரங்குன்றம் மலையில் மத ரீதியான மோதல் ஏற்பட காரணம் என்ன என்று விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. திருப்பரங்குன்றம் மலையின் கீழ் முருகன் கோவில் அமைந்திருக்க மலை உச்சியில் சுல்தான் சிக்கந்தர் பாட்ஷா அவுலியா தர்கா உள்ளது. அதே குன்றின் சரிவில் காசி விஸ்வநாதர் கோவிலும் உள்ளது. அமைதியான முறையில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அவரவர் வழிபாடு தலங்களில் வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தனர். இத்தனை ஆண்டுகள் அமைதியாக இருந்த மலையில் திடீரென ஏற்பட்டுள்ள மத ரீதியான மோதல் அதிரும் தமிழகம். கந்தன் மலையினை சிக்கந்தர் மலையாக மாற்றும் முயற்சி நடைபெறுவதாக இந்து அமைப்புகள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் சிக்கந்தர் தர்காவின் அருகில் தீபம் ஏற்றும் தூண் ஒன்று உள்ளது. இதில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்து அமைப்புகள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் இதற்கு காவல்துறை அனுமதி மறுத்து வந்தது. ஆனால் கடந்த ஆண்டு கார்த்திகை தீபமன்று இந்து அமைப்புகள் சிலர் இந்த மலையின் உச்சியில் உள்ள தூணில் தீபம் ஏற்றினார்கள். தடையினை மீறி தீபம் ஏற்றிய ஐந்து நபர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனையடுத்து சில தினங்களிலேயே ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த அபூதகிரி என்பவர் தன் குடும்பத்துடன் சிக்கந்தர் தர்காவிற்கு ஆடு மற்றும் கோழியுடன் வந்துள்ளார். இதனை கண்ட காவல்துறையினர் அவருக்கு மலை மீது ஆடு மற்றும் கோழியினை எடுத்துச் செல்ல அனுமதி மறுத்துள்ளார்கள். இதனால் அபூதகிரி அதே இடத்தில் தர்ணாவில் ஈடுபட்டு காவல்துறையினரின் பேச்சுவார்த்தை அடுத்து அமைதியாக கலைந்து சென்றுள்ளார். இந்த தகவலை அறிந்த மத வழிபாட்டு முறையில் காவல்துறை தலையிடுவதா என கூறி இஸ்லாமிய அமைப்பினர் திருப்பரங்குன்றம் மலையின் மீது கந்தூரி விழா நடைபெறுவது வழக்கம்தான், இந்த ஆண்டு நடைபெறும் என அறிவிப்பு வெளியிட்டது. அது மட்டுமல்லாமல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அதற்கு பிறகு மலைக்கு செல்பவர்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இந்த பிரச்சனை இதோடு ஓய்ந்தது என்று அப்பகுதி மக்கள் நினைத்திருந்த நிலையில் திடீரென ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவருடன் வந்தவர்கள் மலையின் மீது அமர்ந்து அசைவம் சாப்பிட்டதாக புகைப்படங்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் கொதித்த இந்து அமைப்புகள் திருப்பரங்குன்றத்தில் போராட்டம் நடத்தப்படும் என அறிவிப்பை வெளியிட்டனர். போராட்டம் நடத்த தடை என காவல்துறை அறிவிப்பு வெளியிட்டு நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவையும் அமல்படுத்தியது. தடையை மீறி சில இந்து அமைப்புகள் ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் போர்க்களம் போன்று காட்சியளித்தது கந்தன் மலை. இதுவரையில் அப்பகுதியில் இதுபோன்ற மத ரீதியில் ஆன மோதல் ஏற்பட்டதில்லை எனவும் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என அப்பகுதி மக்கள் பேசியது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்தை வெளிநபர்கள் கையில் எடுத்து பேசியதாலேயே இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருப்பதாகவும் இதில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களின் சுய லாபத்திற்காக நடந்து கொள்வதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளார்கள். இந்த பிரச்சனை இரு மதங்களுக்கு இடையிலான பிரச்சனை. இதனை அமைதி பேச்சுவார்த்தை மூலமே தீர்க்க முடியும். அதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
அவர் மாவட்ட அமைப்பாளர் பிஜேபி பிரவீன்.